RVR studios வழங்க VR Swaminathan Rajesh இசையமைத்து இயக்கியிருக்கும் மியூசிக் ஆல்பம் நிஜம் நீயே. இதில் கார்த்திக் மதன் மற்றும் கிருத்திகா நடித்திருக்காங்க. நிஜம் நீயே மியூசிக் ஆல்பம் லான்ச் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக நடிகர் ராதா ரவி, VC Guganathan, Kalaipuli G Sekaran, music director Sathya மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த பிரசாத் லேப் இந்த மேடை எண்ணற்ற நிகழ்வுகளை நடந்திருந்தாலும் கூட இங்கே நடக்கிற இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிஜம் நீ RVR studio பெருமையுடன் வழங்கக்கூடிய இந்த பாடல் ஆல்பம் வெளியீட்டில் ராசியான இருவருடைய கரத்தினால் தமிழ் சினிமாவில், இந்தியாவில், உலகத்தில் இன்று வரை வில்லன் நடிகர் என்பதை இதுவரை யாரும் தொட்டிராதபடிக்கு ஒரு முத்திரை பதித்த ஐயா நடிகவேல் MR Radha அவர்களுடைய புதல்வரும் 50 வருடங்கள் சினிமா துறையில் தனக்கென தந்தையைப் போலவே ஒரு முத்திரை வில்லனாக இப்பொழுது குணச்சித்திரமாக நடித்து தனக்கென ஒரு பங்கை இடத்தை ரசிகர்களை இதயங்களை கொள்ளை கொண்டிருக்கக்கூடிய பாசமிகு அண்ணன் இளைய நடிகவேல்னு சொல்லணும். இதில் என்னென்னா எங்கள் தாத்தாவுடைய நெருங்கிய நண்பர் அண்ணன் ராதாரவின நாஞ்சில் மணிமாறன்னு சொல்லி இன்னைக்கு எண்ணற்ற சினிமா நடன கலைஞர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய பூமி நடன பள்ளியுடைய நிறுவனராக இருந்தாங்க. இறந்துட்டாங்க தாத்தா. அப்போ அடிக்கடி நைட்டு நேரங்களில் அவங்களுடைய சகாக்கள் கூட பேசும்போது அண்ணனை பற்றி பேசுவாங்க. அப்போ அண்ணன் கூட அவருடைய பிஏ ஒருத்தர் அசோகன் இருந்தார். அவர் வருவார் அடிக்கடி, எங்கள் தாத்தாவை பார்க்க வருவார். அப்போ எனக்கு ஒரு தடவை அண்ணன் நடிகர் சங்கத்தில் இருக்கும்போது நவரசம் ஜிகேஸ்ன்னு அண்ணன் இருந்தாங்க. அப்போ ராதாரவி அண்ணன் மூலமாக தான் எனக்கு நடிகர் சங்கத்தில் கார்டே வாங்கி கொடுத்தாங்க. அண்ணனுக்கு அது தெரியாது, இன்னைக்கு தான் நான் சொல்கிறேன். நடிகர் சங்கத்தில் எனக்கு துணை நடிகர்கள் கார்டு கொடுத்தது அண்ணன் மூலமாக தான் அசோகன் வாங்கி வந்து கொடுத்தாரு. இதில் என்னென்னா ராதாரவி அண்ணனை பார்க்க முடியாதா, அவர் கரத்தை பிடிக்க முடியாதான்னு சொல்லி நான் ஏங்கிக்கிட்டு இருந்த நாளில் எனக்கு முத முதல்ல அந்த வீட்டில் கொண்டு போய் என்னைய கொண்டு போய் விட்டது என்னுடைய பாசமிகு அண்ணன் ராஜேஷ் சுவாமிநாதன் அவர்கள். பார்த்த உடனே மெமரி பவர் ராதாரவி அண்ணனுக்கு இப்படி கையை காமிச்சாப்புல. அப்போ நான் சொன்னோன்னே சிரிச்சிட்டு இது பண்ணாப்புல. அந்த கடைசி தோட்டாங்கிற படத்தில் அண்ணன் கூட நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் எனக்கு கொடுத்தாங்க. அந்த படத்தில் நான் எம்எல்ஏவாக நடிச்சிருக்கிறேன். அந்த இது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதமாக கருதுறேன். இந்த மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் எல்லாத்தையுமே வாழ்த்துனது, இளம் கலைஞர்களை வாழ்த்துனது பார்த்தீங்கன்னா எல்லாருடைய ஃபியூச்சரும் உண்மையிலே மிகப்பெரிய ஒரு சினிமா துறையில் சாதனை சரித்திர புருஷர்களாக வருவார்கள் என்பதற்கு ஒரு அச்சாரம். அதே போல சினிமா துறை வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க தான் டைரக்டராக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். எஸ்பி முத்துராமன் ஐயா அப்படி அவங்க ரேஞ்சில் இருக்கக்கூடியவங்க தான், எல்லாம் வயசான டைரக்டர் தான், பழுத்த பழம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைரக்டர்கள் இருந்த காலத்தில் சினிமா துறையவே திருப்பி போட்டு எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்த இளைஞர்களை என்ட்ரி கொடுத்த முதல் திரையுலக இயக்குநர்களில் கதாநாயகனாக இருக்கக்கூடிய அரவிந்தராஜ் அண்ணன். இன்னைக்கு அவங்க மேடையில சொல்றாங்க, சின்னவங்கெல்லாம் என்னை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. இதுக்கு வித்திட்ட வித்துவே அரவிந்தராஜன் தான். ஊமை விழிகள் படங்கள் அதுலதான் முதல் முதல்ல மாணவர்களாக தயாரிக்கப்பட்ட படம். அதுல இருந்து வந்தவங்க தான் ஆர்கே சுப்பிரமணியன் அண்ணன், நிறைய டீம். அதுல முதல் வித்திட்டவர் வந்து நம்ம அரவிந்தராஜ் அண்ணன் தான். அவங்களுடைய ஆசீர்வாதமும் இங்க கிடைச்சிருக்கு. அதே மாதிரி பிரசன்னா அண்ணன், அவருடைய பாடல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரிங்டோனை வச்சிருப்பாங்க, கூட மேல கூட வச்சுங்கிற பாட்டு. இந்த கடைசி தோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை தான் எப்போ நானும் இந்த படத்தினுடைய இயக்குனர் என் பாசமிகு அண்ணன் ராஜேஷ் சுவாமிநாதன் கார்ல போகும்போது அந்த பாட்டை திரும்ப திரும்ப கேட்டுட்டே போவோம். அதுல என்னன்னா அந்த வீடியோ அதில் பார்க்கும்போது, அந்த பாட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ராதாரவின் இங்க சொன்னாங்க, கதாநாயகன் சொல்லி என் பழைப்பை கெடுத்துறாதீங்கன்னு. உண்மையிலே கதாநாயகன் தான். எந்த வேடம் எதாக இருக்கட்டும் திரையே திருப்திப்படுற அளவுக்கு ரசிகர்களுடைய எல்லாத்தையுமே ஒரு திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அழகு, நடிப்பு, கம்பீரம். அந்த கம்பீரம் இங்க எல்லாத்தையும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கு. அதே மாதிரி பிரசன்னா அண்ணன் இங்க பாடினாங்க பாருங்க, அந்த அந்த பாடல் கடைசி தொடர் உள்ள பாடல் தான். அந்த அருமையா ராதாரவி பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கும்கி அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த சாங் வந்து யாராலையுமே மறக்க முடியாது. ஒரு முத்திரை பதித்த சாங்காக அந்த படம். அது மாதிரி நிறைய படங்கள், மைனா அந்த படங்கள், கும்கி அதோடைய சவுண்ட் இன்ஜினியர் அண்ணன் தருணா வந்திருக்காங்க. ஆள் பார்க்க அமைதியாக இருப்பாங்க, எனக்கு பேச தெரியாதுங்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லா இசையில வந்து அந்த இன்ஜினியர் அந்த பொறியியல் தத்துவத்தை வந்து கரைச்சி குறிச்சு வச்சிருக்காங்க. அவங்களும் இங்கே வாழ்த்து வந்திருக்காங்க, மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். அதே மாதிரி அந்த டைரக்டர் வந்திருக்காங்க, அவங்களுடைய ஆசீர்வாதம். இங்க இன்னைக்கு சொன்னாங்க, எந்த ஒரு மனிதனுடைய ஆணுக்கு பின்னாலும் அந்த வெற்றிக்கு காரணம் வந்து பெண்ணுன்னு சொல்லுவாங்க, மனைவின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆல்பத்துடைய தயாரிப்பாளர் என் அருமை சகோதரி வலன் இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா அதுதான் பழமொழியா சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ராஜேஷனுடைய வாழ்க்கையில வந்து அந்த பழமொழி திருத்தி அமைக்கப்படுகிறது. அந்த சகோதரியும் சேர்ந்திருக்காங்க, அந்த அக்காவும்.
அவங்களும் இன்னைக்கு கூட இருக்காங்க. ஒருத்தருடைய வெற்றிக்கு பின்னால், சினிமா துறையில வெற்றிக்கு பின்னால் இந்த மாதிரி தாரமும் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவங்களும் வாழ்த்து வந்திருக்காங்க, வாழ்த்துக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்பிகா எம்பையர் அந்த ஹோட்டலுடைய மேனேஜர் அருமை ஐயா வந்திருக்காங்க. ரொம்ப நல்ல அன்பானவர், நல்ல குணமானவர். அவங்களாம் இந்த மேடையில் வந்து ஆசீர்வதிக்க வந்தது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாடல் பாடிய அன்பு சகோதரி அவங்களையும் வாழ்த்துறேன். அதே மாதிரி கார்த்திகை சொல்லி ஆகணும். முதல் நாளே இந்த படத்து இந்த ஆல்பத்துடைய கதாநாயகன் கார்த்திக் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அடிக்கடி அவர் வந்து நீங்கள் மாறணும், அந்த கிராமத்து ஸ்டைலில் மாறணும் மாறணும் மாறணும்னு சொல்லி அந்த ஒவ்வொரு பிரேம்லையும் அவரை மாற வச்சிருப்பாங்க. அவருடைய பாடி ஸ்டைல் மாறாது, அப்படி இருந்தாலும் மாற வச்சு ஒரு கிராமத்து கதாநாயகனாக மாற்றி மிகப்பெரிய நாளைய வரக்கூடிய ஒரு சரித்திர நாயகனாக உருவாக்கியிருக்காங்க கார்த்திகையும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ராஜேஸ்வரனை சொல்லி ஆகணும். அவங்க கடைசி தொடரில் எனக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. எண்ணற்ற கலைஞர்களை வளர்த்து விட்டுருக்காங்க. அது மட்டுமல்ல, கொரோனா காலகட்டங்களில் எண்ணற்ற நலிந்த இசை கலைஞர்களை கிட்டத்தட்ட ஒரு 3500 பேர்கிட்ட எத்தனையோ பேர் இன்னும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார், வெளியில தெரியாது. அந்த மளிகை ஜாமான், அந்த கொரோனா டைம்ல ஊரடங்கு எல்லாருமே சங்கடம். அப்போ இசைத்துறையில் உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, மியூசிக் கச்சேரி ஆர்கெஸ்ட்ராலாம் வச்சிருக்கிறவங்க எதுவுமே கிடையாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்துக்கு உதவியும் செய்து அந்த உணவுப் பொருட்களுக்கு உண்டான எல்லா தேவைகளையும் கொடுத்து மிகப்பெரிய ஒரு குட்டி எம்ஜிஆராக எங்கள் காட்சியில் என்னை பொறுத்தளவில் எனக்கெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சின்ன இந்த கலைஞர்கள் நிறைய பேரை உருவாக்கியிருக்கார். ராதாரவினை சொன்ன மாதிரி நிறைய கலைஞர்களை இப்போ உருவாக்குறது சினிமா துறையில வந்து சப்போர்ட் பண்ணி தூக்கி விடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஷ் சுவாமிநாதன் அவங்க வந்து நிறைய கலைஞரை உருவாக்கியிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தா இந்த படத்துடைய கேமராமேன் அருமை சகோதரர் ரித்தீஷ், உண்மையிலே சும்மா சொல்லக்கூடாது. ஒவ்வொரு பிரேமும் அங்கே வந்து பார்த்தோன்னா மழை பெய்யுது, அதுக்கேற்ற மாதிரி டைரக்டர் மாறுறாரு. பனி பெய்யுது, அதுக்கேற்ற மாதிரி டைரக்டர் மாறுறாரு. உண்மையிலே இவர் வந்து பல படங்களை இயக்குன டைரக்டர் மாதிரி அந்த இடத்துல உண்மையிலே இவங்க ஒவ்வொரு மனித உடம்புல அந்த சுரப்பி ஒவ்வொரு சுரப்பியும் சுரக்கும்பாங்க. அந்த வகையில மூளையில இவருக்கு என்ன சுரப்பி சுரக்குதுன்னு தெரியல டைரக்டர் ராஜேஷ் சுவாமிநாதனுக்கு. அந்த மாதிரி அந்த 3 நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்த லொக்கேஷனை பார்க்க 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 வித்தியாசமா வித்தியாசமா எடுத்துக்கிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதுல இன்னொன்னு சொல்லணும், இது இந்த ஆல்பம் சாங் இயக்கியிருந்தாலும் மிகப்பெரிய இயக்குனராக வருவதற்கு மட்டுமல்ல இசையமைப்பாளர் வருவதற்கும் கண்டிப்பாக நாங்கள் வாழ்த்துகிறோம். கண்டிப்பாக வருவீங்க. அதே மாதிரி இந்த டீமை சொல்லணும். சந்தோஷ், அடுத்த படத்துடைய டைரக்டர் சந்தோஷ் அண்ணன் சொன்னாங்க ஆள் பார்க்க இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லி. உண்மையிலே என்ன சொல்லுவாங்கன்னா ஆள் வெளியே தெரியாது, திறமைகள் வந்து அந்த மாதிரி இருக்கும். இந்த இதுக்கு வந்து ஒர்க் பண்ணும்போது தான் பார்த்தேன், பிரவீன், பாரதி, அந்த அவங்க டீம், சந்தோஷ் டைரக்டருடைய டீம் உண்மையிலே சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கும் எதிர்காலம் மிகுந்த பிரகாசமாக இருக்கிறது என்று வாழ்த்துகிறேன்.